வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போது நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு சின்ன சின்ன சினிமா நியூஸ் தான் சொல்ல போகிறேன். இப்போது எண்பத்தாறில் mohan radha amala நடித்த மெல்ல திறந்தது கதவுன்னு படம் ஒன்று வந்துச்சு. நல்லா ஹிட் ஆகிடுச்சு, சூப்பர் ஹிட்டு. யார் டேரக்டர் தெரியுங்களா? சுந்தரராஜன், ஆர் சுந்தரராஜன். இந்த பயணங்கள் முடிவதில்லை அதெல்லாம் எடுத்தார் பாருங்க, நல்லா அருமையாக அவர் தான் டேரக்டரு. அந்த படத்துக்கு என்ன ஸ்பெஷலிட்டுன்னா ஏழு பாட்டு, அதில் அஞ்சு பாட்டு வாலி எழுதியிருக்காரு, ரெண்டு பாட்டு கங்கை அமரன் எழுதியிருக்காரு. இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா விஸ்வநாதன், ரெண்டு music directors M S Viswanathan and Ilaiyaraaja. ஏய் இதெல்லாம் தெரிஞ்ச மேட்டர் தானே, சும்மா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இன்னொரு விஷயம் சொல்ல போனால் தான் பாருங்கள். அதில் வந்து கதையை ரெண்டு பார்ட்டாக வரும். இன்ட்ரோல் வரைக்கும் ஒரு கதை, இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு கதை. இன்ட்ரோல் வரைக்கும் mohan radha அந்த ஸ்டோரி போகும். இன்ட்ரோலுக்கு அப்புறம் அவர் வந்து அமலா மீட் பண்ணுறது அந்த கதை போகும். இது சென்னையில் வந்து ரெண்டு நாள் படம் ரிலீஸ் ஆகி போகிறது சுமாராக தான் போகுது. மதுரையில் ஒரு தேட்டரில் ஆப்ரேட்டர் என்ன பண்ணிட்டார், அந்த பாக்ஸ் படத்தில் செகண்ட் இருக்கிற அமலா மோகன் இருப்பாங்க, செகண்ட் பாக்ஸு இன்ட்ரோலுக்கு அப்புறம் வர்றது, அதை தூக்கி முதல்ல போட்டார். போட்டு அதுக்கப்புறம் ராதா இது போட்டார். அங்கே செம்ம ஹிட் ஆகிடுச்சு. அங்கேருந்து ஒருத்தர் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, இங்கே டிக்கெட்டே கிடைக்கல, சென்னையில் ஈஸியாக பார்க்குறேன்றீங்களே அப்படின்னு ஏதோ ஒன்று பேச போய், என்னடா இங்கேருந்து ரிப்போர்ட்டர் தான் அங்கே போய் பார்த்தா அது சரியான கூட்டம், நல்லா ஓடுது படம். அப்புறம் சரி இதுவே நல்லா இருக்குன்ட்டு இது வரைக்கும் எந்த படத்துக்கும் அது மாதிரி மாற்றுனது கிடையாதுங்க. இந்த ஒரே படம் தான் மாற்றிருக்காங்க. சினிமா வரலாற்றிலே இதுதான் விஷயம். ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு கதை இருக்கிற மாதிரி இந்த படத்துக்கு இது ஒன்று. அதுக்கப்புறம் ஏன்னா சென்சார் போர்டில் என்ன பண்ணிட்டாங்க, ராதா மோகன் வர சீனை வச்சு தான் முதல்ல சென்சார் பண்ணாங்க. அதுக்காக மறுபடியும் இந்த படத்தை மறுபடியும் இந்த ரோல்லாம் போட்டு இந்த ரீல் அனுப்பிச்சு மறுபடியும் சென்சார் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. சரியான ஹிட்டாச்சு. அது இப்போது நியூஸில் இப்போ அதான் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார், ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி சினிமா நியூஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்களேன். அதே மாதிரி இந்த ஹரிதாஸ்னு ஒரு படம் மூணு வருஷம் ஓடிச்சாங்க. என்ன எப்படி ஒரு தீபாவளி, ரெண்டு தீபாவளி, மூணாவது தீபாவளி தான் எடுத்தாங்க. யார்? எம்கேடி தியாகராஜ பாகவதர் அவர் நடித்த படம். அது மாதிரி ஒவ்வொரு சினிமாவுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. அது மாதிரி இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. அதான் வேறு ஒன்றும் இல்லை, சும்மா இப்போ தான் அந்த குவைத்தை பற்றி பேசுகிறேன். சரி, அது நம்ம மனசு கஷ்டமாகுது, கொஞ்சம் இதை போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிப்போம். ஓகே, ரைட். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி நான் எப்போனா அப்பப்போ பேசுவேன், கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.